நண்பர்களே, India வில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சையது முஸ்தாக் அலி டிராஃபி வந்து நடந்துட்டுருக்கு. இதில் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் வீரரான சுரேஷ் Raina வந்து பன்னெண்டு ரன்கள் அடித்து அவுட் ஆயிருப்பார். அவர் வந்து பதினோரு ரன்கள் அடிச்சிருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு உலக சாதனை வந்து Raina வந்து பண்ணியிருக்காரு. Raina வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முந்நூறாவது டி டுவெண்ட்டி போட்டி. இதற்கு முன்னாடி வந்து இந்திய வீரர் யார் வந்து முந்நூறு டி டுவெண்ட்டியில் விளையாண்டுருக்கா அப்படின்னா Dhoni மட்டும்தான் முந்நூறு டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு. Dhoni க்கு அடுத்ததாக முந்நூறு டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாட விளையாண்ட ரெண்டாவது வீரர் அப்படிங்கிற முதல் உலக சாதனையை Raina வந்து பண்ணியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் முந்நூறாவது டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாண்டு Raina வந்து பதினோரு ரன்கள் அடிச்சிருந்த சமயத்தில் வந்து எட்டாயிரம் ரன்கள் அடிச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமாக டி டுவெண்ட்டியில் எட்டாயிரம் ரன்களை அடித்த முதல் இந்திய வீரர் அப்படிங்கிற ரெண்டாவது சாதனை வந்து Raina வந்து பண்ணியிருக்காரு. ஒரே போட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாதனை வந்து Raina வந்து பண்ணியிருக்காரு. டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னா கிறிஸ் கெயில் வந்து இருக்காரு. அவர் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் விளையாண்டு பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடித்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து வீரரான மெக்கலம் வந்து இருக்காரு. இவர் வந்து முந்நூற்றி எழுபது போட்டியில் விளையாண்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து பொலார்ட் இருக்காரு. நானூற்றி ஐம்பத்தி ஒரு போட்டியில் விளையாண்டு எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு ரன்கள் வந்து பொலார்ட் வந்து அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா Raina வந்து ஆறாவது இடத்துல வந்து இருக்காரு. Raina வந்து முந்நூறு டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாண்டு எட்டாயிரத்தி ஒரு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரே போட்டியில் ரெண்டு சாதனை வந்து Raina செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து பிசிசிஐக்கு வந்து ஒரு கோரிக்கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஒரு நாள் போட்டியில் Raina வந்து எடுக்கல, அது அது கூட வந்து இருக்கட்டும், டி டுவெண்ட்டி போட்டியில் ஐபிஎல்லாக இருந்தாலும் அது வந்து சர்வதேச டி டுவெண்ட்டியாக இருந்தாலும் இல்லை உள்ளூர் போட்டியில் டி டுவெண்ட்டியாக இருந்தாலும் Raina அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சூப்பராக அசத்திட்டு இருக்காரு. அதனால வந்து Raina வுக்கு வந்து டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்க போகிற உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து Raina வந்து விளையாடணும். அதனால வந்து எப்படியாச்சும் டி டுவெண்ட்டியில் திரும்ப Raina வை கொண்டு வாங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து தாறுமாறாக வந்து பிசிசிஐக்கு கோரிக்கையை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பிசிசிஐ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சமீபத்தில் கூட Raina வந்து ரொம்பவே கண் கலங்கி பேசியிருப்பார். நான் நல்லா விளையாடுறேன், முன்பை விட ஃபிட்டாக தான் இருக்கேன், இருந்தாலும் அணியில் வந்து எனக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு வந்து பேசியிருப்பார். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.